இந்த சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சரவணன் கிட்ட இப்போ மயில் வந்து அடுத்த மாதத்துலேருந்து எனக்கு சம்பளம் காசு கொடுக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. இதுக்கு வந்து சரவணன் அதாவது நீ வேலைக்கு போ அப்படின்னு சொன்ன விஷயம் சரின்னு பட்டது. அவங்கெல்லாம் வந்து இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ராஜி வந்து அவங்க மாமியார் கோமதி கிட்ட வந்து இது மாதிரி நீங்கள் மாமா கிட்ட போயிட்டு அதாவது நான் வந்து வேலைக்கு போகிறேன், டியூஷன் எடுப்பேன், இந்த விஷயத்த நீங்கள் தான் வந்து ஓப்பன் பண்ணி இதுக்கு ஒத்துக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதுக்கும் வந்து கோமதி ஓகே பண்ணியிருப்பாங்க ஒரு கட்டத்தில். ஆனால் திரும்பவும் ராஜி பிடிச்சிக்கிட்டு இப்போ எப்படியாச்சும் நான் டியூஷன் போகணும், உங்கள் பையன் காசு எனக்கு வேணாம், நான் என் செலவுக்கு நான் வந்து டியூஷன் போய் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி வந்து இப்படி ஒரு விஷயத்த இப்போ கோமதி கிட்ட சொன்னாங்க. ஆனால் கோமதி இந்த ஒரு விஷயத்த வந்து பாண்டியன்ட்ட சொல்ல ரொம்ப தயங்கி நான் அதெல்லாம் வந்து தப்பு, நீ இப்போதைக்கு டியூஷன் போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து கோமதி வந்து சொல்லிட்டாங்க. இதுக்கு தான் வந்து ராஜி கோவப்பட்டு அவங்க வீட்டில் போயிட்டு எல்லா உண்மையும் சொல்லி பிரச்சனையை கலப்பலான்னு வேகமாக போகிறாங்க. போகும்போதே வந்து இப்போ அதாவது ஏற்கனவே அதாவது குமாருக்கு பொண்ணு கிடைக்கலையேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமா வந்து இப்போ அதில் தான் கோவப்பட்டுக்கிட்டு இருக்காரு. இப்போ குமாருக்கு வந்து இப்போ ஒரு பொண்ணு வந்து அமைஞ்சிருக்கு. அந்த வீட்டிலேருந்து 3 பேர் வந்திருக்காங்க. அந்த காரில் வந்து போயிட்டு ராஜி விழுந்தனால இப்போ பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் எல்லாரும் பார்த்து இதை அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ ஏற்கனவே பாண்டியனுக்கு அந்த குடும்பத்தை பற்றி தெரியும். அதாவது குமாருக்கு அதாவது பொண்ணு கொடுக்க சம்மந்தி வீட்டிலேருந்து வந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லி இது மாதிரி இவங்க நல்ல குடும்பமாக நல்ல பையனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போதே அங்கே வந்து பிரச்சனை ரெண்டு குடும்பத்துக்கும் ஸ்டார்ட் ஆகுது. ஏற்கனவே மிகப்பெரிய பிரச்சனை ரெண்டு குடும்பத்துக்கும் ராஜி மூலியமாக அடிக்கடி வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ திரும்பவும் பார்த்தீங்கன்னா ராஜி வந்து அவசரப்பட்டு வீட்டுக்கு போனனால தான் அங்கே காரில் வந்து ஆக்சிடெண்ட்டாக பார்த்தாங்க. அதன் மூலியமாக வந்து பாண்டியன் இப்போ வந்து அவங்கள்ட்ட பேசி இப்போ பெரிய பிரச்சனை வந்து ரெண்டு குடும்பத்துக்கும் உண்டாகுது. இது வந்து யாருனால வந்துச்சுன்னா அதாவது ராஜி வந்து நான் டியூஷனுக்கு போவேன், நான் சம்பாதிப்பேன் அப்படின்னு வந்து படிக்கிற விஷயத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணாமல் இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது இதில் கதிரும் ராஜியும் தவறான முடிவு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே வந்து ஒத்துழைப்பு இல்லாமல் குடும்பத்துக்குள்ளே வந்து அவங்கனால பிரச்சனை வந்து வருது. இப்போ வந்து கோமதி இந்த ஒரு விஷயத்த பாண்டியன்ட்ட சொல்லலை, நான் டியூஷன் கண்டிப்பாக எடுக்க போவேன், நீங்கள் மாமாட்ட சொல்லி ஓகே பண்ணணும் அப்படின்னு சொல்லாதனால தான் இப்படி ஒரு விஷயம் ராஜி வந்து தவறான முடிவு எடுத்து இப்போ ரெண்டு குடும்பத்துக்குள்ளேயும் பிரச்சனை வருது. இருந்தாலும் இந்த சம்பந்தம் வந்து கண்டிப்பாக குமாருக்கு அமைய போகிறதில்ல, இதுவும் வந்து இவங்களால கெட்டு போச்சுன்னு சொல்லிட்டு ரெண்டு குடும்பத்துக்கும் மிகப்பெரிய சண்டை வரும். அடுத்து பிறந்த நாளுக்கு வந்து ஏற்கனவே மயில்னால் ஒன்றும் பண்ண முடியலை அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ஏதாச்சும் ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த மாதம் சம்பள காசை கேட்டாங்க. இதுக்கும் பார்த்தீங்கன்னா மயிலும் நானும் வேலைக்கு போவேன் அப்படின்னு வந்து சொல்ல வருவாங்க.